வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் ரஜினிகாந்தினுடைய உடல்நிலை முன்னை விட ரொம்ப சிறப்பாக இருக்கு, அவர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கார் அப்படின்னு சொல்லி அவருக்கு சிகிச்சை அளித்த அந்த மருத்துவர் குழுவும் சொல்லியிருக்காங்க. அவரை நேரில் பார்த்த ஒரு மருத்துவரும் டாக்டர் சொக்கலிங்கம் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் கிட்டத்தட்ட ரஜினிகாந்தனுடைய ஐம்பது ஆண்டு கால நண்பர். ஆஹ் அவர் வந்து பிரபலமான டாக்டர். அவர் போய் அவரை நேரில் சந்திச்சு அவரோட உடல்நிலை குறித்து அவர் வந்து பல ஊடகங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம அதை நம்முடைய பார்வையாளர்களுக்கு நம்ம சொன்னோம்னா இன்னும் ஒரு அவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்ட்டு சொல்றதுனால, ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே அவருடைய உடல்நிலை குறித்து ரொம்ப ஆவலாக கவனமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது தகவல், புதிய தகவல் வருமா, அவர் எப்போ வீட்டுக்கு போவார், அவருடைய இப்போ ஆக்சுவல் கரண்ட் பொசிஷன் என்னவா இருக்காரு, அவர் எப்படி இருக்காரு, பேசுகிறாரா அப்படின்லாம் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களா. அவர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கார், நல்லா இருக்காரு, நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த மருத்துவர் சொன்ன தகவலே என்னன்னா ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில இருக்கு. என்னன்னா அவர் போய் அவரை சந்திக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, மருத்துவர் அவர்கிட்ட கேட்டிருக்காரு, இப்ப எல்லாருமே உங்களை பத்தி தான் கேட்குறாங்க, நான் என்ன சொல்லட்டும், உங்க ரசிகர்கள்லாம் நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க போது டாக்டர் என்னதான் நீங்க பாக்குறீங்களா, நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி ரசிகர்களுக்கு சொல்லுங்க, அது ஒன்னே போதும், அப்புறம் நான் வந்து அவர்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை வந்து நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தகவலை அவர்கிட்ட சொல்லியிருக்காருன்னு அவர் அதை வந்து ஸ்டேட்மெண்ட்டா வந்து பல ஊடகங்களுக்கு அவர் குரல் பதிவிலேயே சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேட்குற எல்லாரும் நீங்க போய் அவர் பார்த்தீங்களா, அவர் எப்படி இருக்காருன்னா அவர் முன்னை விட ஆரோக்கியமா இருக்கார், அவருக்கு செய்யப்பட்டது அறுவை சிகிச்சை அல்ல, நல்லா புரிஞ்சுங்க, ரஜினிகாந்த் அவர்களுக்கு செய்யப்பட்டது அறுவை சிகிச்சை அல்ல, இது வந்து நவீன தொழில்நுட்ப வசதியோட புதிதாக ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக்கலா அவருக்கு செய்யப்பட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் செஞ்சிருக்காங்க. அது வந்து அவர் முன்னை விட தெம்பாக அவரால் மாற முடியும், ஆனா கண்டிப்பாக ஒரு மூணு வாரங்கள் அவர் ஓய்வுல இருக்கணும்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இவரு நாளை, அதாவது நே நேற்று முந்தானத்து இரவு வந்து அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. நேற்று அதிகாலை காலையில அவருக்கு வந்து அந்த சிறிய பரிசோதனையும் சிறிய சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அந்த சிகிச்சையினுடைய பலனாக ஒரு நாள் மட்டும்தான் ஐசியூவில் அவர் வைக்கப்பட்டிருந்தாரு. அந்த ஐசியூவில் வைக்கப்பட்ட விஷயமும் இப்போ அவர் நார்மல் வார்டுக்கு மாத்திட்டாங்களாம். ஸோ அவர் நார்மல் வார்டுக்கு மாத்திட்டாவே அவருக்கு எந்த பயமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ரசிகர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால அவருடைய அபிமானிகளுக்கு ஒரு பெரிய விஷயத்த அந்த மருத்துவர் வந்து வெளியில சொல்லியிருக்காரு. அது அந்த நாளை வந்து அவர் வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஆனாலும் மூன்று வாரங்கள் கட்டாய ஓய்வுல இருக்கணும். மூன்று வாரங்களுக்கு பிறகு அவர் வழக்கமான பணிகளை தொடரலாம். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, முன்பை விட ரொம்ப அதிவேகமாக, முன்பை விட ரொம்ப ஆரோக்கியமாக, தெம்பா அவரால் வந்து பணியாற்ற முடியும். அவர் வந்து இப்போ நீங்க அவருக்கு வயசு எழுபத்தி மூணு தாண்டிட்டாலும் அந்த மருத்துவர் சொன்னதுங்க, நான் சொல்லலை, அந்த மருத்துவர் சொன்னது, அவர் முப்பது வயசுக்கு இருக்கிற அந்த தெம்போட எனர்ஜியோட இருக்காரு. பார்க்கும்போது நீங்க வந்து ரொம்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்றத நீங்க ரசிகர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே அவர் வந்து தன் தன் தன்னை பற்றின விஷயங்களை உண்மையா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க, எனக்கு என்ன பாதிப்புன்றதை சொல்லிடுங்க. அப்பதான் ஏன் அதையெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, அவர் சொன்ன தகவல், மருத்துவர் சொன்ன தகவல் வந்து ரஜினிகாந்த் எப்பவுமே வந்து பெரும்பாலும் அதை வந்து நான் பொய் சொல்ல மாட்டார், உண்மைதான் பேசுவார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா இருக்கட்டும், அவர் உடல்நல ஏற்பட்ட எல்லா பாதிப்புகளாக இருக்கட்டும், ஆஹ் நிறைய விஷயங்களை ஓப்பனா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்கனவே இருந்தேன், அதற்கு என்னென்ன காரணம், இனிமே நான் இப்ப நல்லா இருக்கேன், இந்த கா இந்த பாதிப்புகளுக்கு காரணம் நான் முன்னாடி செஞ்ச விஷயங்கள், நீங்க யாரும் அந்த மாதிரி செய்யாதீங்க, நீங்கெல்லாம் உடல் ஆரோக்கியமா நீங்க வச்சுக்கணும்னா நீங்க கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொல்லி தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தனக்கு எந்த பிரச்சனைலாம் இருக்குன்றத வெளிப்படையா சொல்லிடுங்க, எதையும் மறைக்க வேண்டாம். அதனால நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, நானாகத்தான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ந்தேன்றதெல்லாம் நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, எனக்கு என்ன பிரச்சனைன்றதையும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கிட்ட சொல்லியிருக்காரு. டாக்டர் சொக்கலிங்கம் அதை தெளிவுபடுத்திருக்காரு எல்லாருக்குமே. இதுதான் அவருக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ அவர் வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கார், நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் நாளை வீட்டுக்கு திரும்பிடுவாரு. ஸோ நாளை வீடு திரும்பிட்டாலும் மூன்று வாரங்கள் கட்டாய ஓய்வில் இருக்கணும். அதன் பிறகுதான் அவர் வந்து ஷூட்டிங் போவாரு அப்படின்றது தான் இப்போ அந்த மருத்துவர் சொன்ன தகவல். ஸோ காலையில இந்த தகவல் கேள்விப்படும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில தினங்கள் தான் அவர் ஹாஸ்பிட்டல் இருப்பார்ன்ற மாதிரி மருத்துவமனை நிர்வாகமும் சொல்லிருச்சு, ரெண்டு நாள்ல அவர் வந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார்னு. அவரை நேரில் பார்த்த சிகிச்சை அளித்த குழுவினுடைய டாக்டர், அவருடைய ஃபேமிலி டாக்டரா இருக்கிற டாக்டர் சொக்கலிங்கமும் நாளைக்கு அவர் வந்து வீட்டுக்கு போயிடுவார்ப்பா, அதெல்லாம் நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்ற மாதிரி அவரும் அந்த தகவலை சொல்லிட்டார், அவரை நேரில் பார்த்தவர். ஸோ அதனால இது வந்து ஒரு மகிழ்ச்சியான தகவல் அந்த ரசிகர்களுக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து, அவர் எப்பவுமே வந்து தன்னுடைய உடல்நிலை குறித்தோ இல்லை தான் ஏதாவது சொல்ல வேண்டிய முக்கியமான தகவல் இருந்தாலோ அவர் வீடியோ வெளியிடுவார். நிச்சயமாக அவர் வீட்டுக்கு வந்த பிறகு ரசிகர்களுக்கு அவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல ஊர்களில் ரஜினிகாந்த் அவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து அவர் வந்து நலமுடன் வீடு திரும்பணும்னு சொல்லி எல்லா ரசிகர்களும் அவங்களுடைய சார்பான எல்லா மதங்கள்லையும் இருக்கிறவங்கெல்லாம் அவங்கவுங்க மதங்கள் தொடர்பான பல்வேறு பிரார்த்தனைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய விஷயங்கள் ஏகப்பட்ட ரசிகர்களுடைய அந்த பிரார்த்தனைகளுக்கு நிச்சயமா வந்து ஒரு பலன் எப்பவுமே இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்கள் வந்து நிச்சயமா சரியா இருக்கும்போது கரெக்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இவர் வந்து வீடு திரும்பியவுடன் ஒரு வீடியோ வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு அவர் போய் வந்து மீடியால பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் வழக்கமா கடந்த முறை கூட சில விஷயங்களுக்கு அவர் வந்து வீடியோ வெளியிட்டு இருந்தார். அது மாதிரி இந்த உடல்நிலை குறித்தும் அவர் வீடியோ வெளியிட வாய்ப்பு இருக்கு, புகைப்படம் வெளியிட வாய்ப்பு இருக்கு. நான் நல்லா இருக்கேன்பா, வெளியில வரக்கூடிய வதந்திகளோ வெளியில கிளப்பி விடுற எந்த விஷயங்களுக்கும் நீங்கள் நம்ப வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கேன், நல்லா இருக்கேன், விரைவில் நான் வந்து ஆஹ் தொடர் படப்பிடிப்புல போய் கலந்துப்பேன், அந்த படத்தை முடிச்சு கொடுப்பேன் மாதிரி அவர் நிச்சயமாக சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து நான் நேற்றே அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன், இயக்குனர் லோகேஷ் குறித்து நிறைய பேர் அவரை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, அவரை பயங்கரமா திட்டிகிட்டு இருக்காங்க, பயங்கரமா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு இயக்குனர், அந்த கதைக்கு என்ன வேணுமோ அதற்கான சில விஷயங்களை அவர் செஞ்சிருக்காரு. சில கவனிக்க வேண்டிய விஷயத்த கவனிச்சிருக்கணும். ஆனால் ஒரு சில நேரங்கள்ல வந்து இது நடக்கும்னு யாரும் தெரிஞ்செல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுதான் காரணமானும் நமக்கு தெரியாது. அதனால நம்ம அவரை கார்னர் பண்ணி சொல்வதற்கோ இல்லை அவரை கார்னர் பண்ணி திட்டுவதற்கோ எந்த விதத்திலையும் அது வந்து சரியா இருக்காது, குழந்தைத்தனமா இருக்கும் அது. அதனால வந்து படப்பிடிப்புல அவர் பார்க்காத பல விஷயங்கள் இல்லை. அப்புறம் வந்து அந்த எந்திரன் படப்பிடிப்பு சம்ப சமயத்துல வந்து ஒரு தகவல் வந்து இப்போ வந்து பொய்யா பரப்பப்படுது. அது பொய் தான், அது கிளியரா. ஏன்னா வந்து சங்கரே ஒரு முறை தெளிவுபடுத்திட்டார் அந்த விஷயத்த. அதாவது என்னன்னா, எந்திரன் படப்பிடிப்புல அவர் வந்து சங்கர் அவர்கள் வந்து பயங்கரமா அவரை வந்து வச்சு பயங்கரம் செஞ்சிட்டாரு. அப்புறம் ரோப்ல கட்டி தொங்க விட்டாரு, அப்புறம் என்னென்னமோ பண்ணாரு. அதை வந்து அவர் வந்து ரொம்ப இதுவாயிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வேண்டாம்பா, எனக்கு இந்த ஷூட்டிங்கே வேணாம், தயவுசெய்து இது வரைக்கும் செலவு பண்ண காசு நான் திருப்பி கொடுத்துட்றேன், எனக்கு படமே வேணாம், நீங்க யாரையா வச்சு எடுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வந்து வெறுத்து போயிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சங்கர் அவரை புழிஞ்சு எடுத்துட்டாரு. அதனால அவர் அந்த படமே வேணான்ற முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்றலாம் ஒரு தகவல்லாம் பரப்புறாங்க. ஆனா அப்படிலாம் உண்மை இல்லைன்றதை சங்கர் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு முறை இந்த மாதிரி எந்திரன் ஷூட்டிங் நேரத்துல அவருக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து அங்கிருந்து ஷார்ட்டு கிளம்பி வரும்போது தவறுதலா அவர் வந்து காலில் அடிபட்டுருச்சு, முட்டியில அவருக்கு அடிபட்டுருச்சு, அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு. ஆனா அது எனக்கு தெரியாது, இருந்தாலும் அவரை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஷாட்டுக்கு அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க அவரை சுத்தி கும்பலா நின்றுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அவரை சுத்தி இந்த மாதிரி நிக்க மாட்டாங்களே, எதுக்காக நிக்கிறாங்க சொல்லி நான் அந்த ஷார்ட் பரபரப்புல இருந்த இடத்துல சரியா கவனிக்கல. அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி சாருக்கு வந்து லைட்டா அடிபட்டுருச்சுங்க, ஆனா அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போக மாட்டாரு, நான் ஷார்ட் வேணான்னாலும் கேட்க மாட்டாரு, நடிச்சு கொடுத்துட்டு போறேன்றாரு, நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொன்னோடனே சங்கர் நேரடியாக rajini அவர்களை போய் பார்த்திருக்காரு. பார்த்தவொடனே அவர் காலில் அடிபட்டிருக்கு, காட்டுங்கன்னா காட்டவே இல்லையா. அதுக்கப்புறம் ரொம்ப வற்புறுத்தி கேட்ட பிறகு அந்த காயத்தை காட்டியிருக்காரு. காயத்தை காட்டினோடனே அவருக்கு அந்த காயம் வந்து அதிகப்படியான காயம் இருந்திருக்கு, ரத்தப்போக்கு இருந்திருக்கு. இல்ல இல்ல நீங்க ஷார்ட் எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் ரெடி ஆச்சுன்னா ப்ரொடியூசருக்கு ரொம்ப லாஸ் ஆகும், நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன்னா, இல்ல இல்ல இந்த ஷார்ட் நான் முடிச்சு கொடுத்துட்டே போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சங்கர் வந்து பிடிவாதமாக இல்ல இல்ல நீங்க கிளம்புங்க, இது ரொம்ப முக்கியம், நீங்க ரெஸ்ட் எடுக்கணும், பரவாயில்ல அதை நம்ம பாத்துக்கலாம், நீங்க இல்லாத போர்ஷன் எடுக்கிறோம், அப்புறமா நீங்க வந்த பிறகு உங்களுடைய போர்ஷன் எடுத்துக்கலாம், நீங்க அதனால முதல்ல நீங்க மருத்துவ சிகிச்சை தான் முக்கியம்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தி அவரை அனுப்பி வச்சேன். அவரும் மனம் இல்லாம தான் அந்த ஸ்பாட்டை விட்டு அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாருன்னு சொல்லி ஒரு தகவலையும் வந்து சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்ப எந்திரன் ஷூட்டிங்ல நடந்தது இது. ஆனா இப்ப என்ன கிளப்பி விடுறாங்கன்னா, அவரை வந்து அவரு தலைகீழா கட்டி தொங்க விட்டாரு, அவர் அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு, அதனால வந்து சங்கர் மேல கோபமாயிட்டாரு, இனிமே வந்து இந்த படமே எனக்கு வேணான்னு சொன்னாருன்ற மாதிரி ஒரு தகவலை கிளப்பி விடுறாங்க. எதுக்காக இப்படி எல்லாம் கிளப்பி விடுறாங்கன்னு நமக்கு புரியல. ஆக்சுவலா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அதை சொல்லலாம்.
ஆனால் ஒரு சம்பவமே நடக்காத போது அந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்பட்ட சம்பவத்தை அது ஸ்பாட்ல இருந்து அந்த படத்தை இயக்குன இயக்குனரே அங்க என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டாரு. ஸோ அதனால நமக்கு நிறைய தகவல் வருங்க, இந்த மாதிரிலாம் வந்து அங்கே இது நடந்துச்சு இங்கே நடந்துச்சுன்னு வரும். ஆனால் ஒரு முறைக்கு பத்து முறை அதை நம்ம கிராஸ் செக் பண்ணணும். சம்பந்தப்பட்டவர்கள்கிட்ட பேச முடிஞ்சா ட்ரை பண்ணி அவங்ககிட்ட உண்மைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா நம்ம ட்ரை பண்ணணும். ஒருவேளை சம்பந்தப்பட்டவர்கள் சொல்ல மறுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல ஸ்பாட்ல யாராவது இருந்திருந்தாங்க, நமக்கு வேண்டியவர்களோ அவங்க தெரிஞ்சவர்களோ இருந்திருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தகவலை நம்ம சொல்லலாம். இல்லாத விதத்துல வந்து சொல்வது வந்து சரியான ஒரு விஷயமாகவே இருக்கவே இருக்காது. இது மாதிரி நிறைய தகவல்கள் இந்த நேரத்துல பரப்பி விடுறாங்க. சங் இவருக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஷூட்டிங் ஸ்பாட்ல இப்படி ஒரு பிரபலமானவுடனே பல ஷூட்டிங் ஸ்பாட்ல இது மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, சங்கரை வந்து சங்கர் வந்து இவரை இந்த மாதிரி எல்லாம் படுத்தி எடுத்திருக்காருன்னு சங்கர் மேலேயும் வன்மத்தை கக்குறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஸோ எனிவே தகவலை தெரிஞ்சுக்கிட்டு சொல்றதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். அது மாதிரி தேவையில்லாத வதந்திகளாக இல்லை தேவையில்லாத தகவல்களை பரபரப்புக்காக பேசுறதுனால மட்டுமே அந்த பரபரப்பு உண்மையாகாது. இப்போ அது வந்து வெளிச்சத்துக்கு வந்துடுது இல்லை, சம்மந்தப்பட்டவர்களே அது சொல்லும் போது. ஆனா என்னன்னா இப்ப பரபரப்பா அது பேசுங்க, அந்த சம்பந்தப்பட்டவர்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுறதுக்கு ஒரு காலம் எடுத்துப்பாங்க. அதுக்குள்ள இந்த வதந்தி வந்து உண்மை மாதிரி பெரிய ஊரெல்லாம் சுத்தி வந்துடும். அப்ப அதான் சொல்லுவாங்க, அதாவது என்னன்னா நீங்க உண்மையை சொல்வதற்கு முன்னாடி வதந்தி ஊரே சுத்திட்டு வந்துடும் அப்படின்வாங்கல்ல. உண்மை சொல்வதற்கு முன்னாடி வதந்தி எல்லாருக்கிட்டையும் போய் பரவிடும். அப்புறம் உண்மையை பேசும்போது அந்த உண்மை வந்து அது பெருசாக அங்க வந்து எடுக்காது. அப்புறம் இங்க நிறைய பேர் வந்து தவறான தகவலை கேட்கறதுக்கு தான் காத்திருக்காங்க. அதனால ரஜினிகாந்தோடைய உடல்நிலை குறித்தோ இல்லை ரஜினிகாந்தனுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அனுபவங்கள்லையோ தேவையில்லாத விஷயங்களை சுவாரஸ்யத்துக்காக கூட தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி பரபரப்புகளை ஏற்படுத்த வேணான்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ நம்முடைய பார்வையாளர்களுக்கு நம்ம கிடைக்கிற தகவலை சொல்றோம். என்னடா தொடர்ந்து இந்த ரஜினிகாந்த் குறித்தே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நினைக்கோம்னா, அவர் வந்து மிக முக்கியமான ஒரு நடிகர், தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான ஒரு ஐக்கான். தமிழ் சினிமாவில் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய செயல்திறனாலும் தன் தன்னாலும் இந்த சினிமாவுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த சினிமா நிறைய பண்ணியிருக்கு. அதனால வந்து மியூச்சுவலாகவே கோடிக்கணக்கான ரசிகர்கள் சும்மா வந்துட மாட்டாங்க யாரும். இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்கு. இன்னைக்கு வேட்டையனுடைய பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இது வரைக்கும் ஒரு பண்ணாத பல பிஸ்னஸும் பண்ணாத ஒரு பல விஷயங்களும் அதன் மூலமா பண்ணியிருக்காங்கன்னா அது அத்தனையும் ரசிகர்களாக நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான். அது இருக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு மனுஷன் வந்து இந்த திரையுலகத்துல நிற்கிறதே பெரிய விஷயம். அதுவும் எழுபத்தி மூணு வயசுல நிற்கிறது அதை விட பெரிய விஷயம். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆயிடுச்சுனாவே நமக்கு போதும்னு சொல்லிட்டு ஏதோ வந்து சின்ன சின்ன கேரக்டர்கள் பண்ணுவாங்க, இல்லை கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கை, ஜாலியா இருக்கலாம், நம்ம பேரம்பேத்திகளோட அப்படியே அப்படியே ஜாலியா போயிடலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா இல்ல இல்ல என்னை நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு என்னால முடிஞ்ச என்டர்டைன்மெண்ட்டை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா டாக்டர் சொக்கலிங்கமும் கிட்டே அவர் அதை சொல்லியிருக்காரு, சார் ரசிகர்களுக்காக நான் தொடர்ந்து நான் வந்து அவங்கள என்டர்டைன் பண்றது என்னோட வேலை, அதை நான் செய்வேன், எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஸோ அதனால வந்து அவருடைய அந்த பட தொடர்ச்சியான அந்த தொடர் படப்பிடிப்பும் எல்லாமே அடுத்தடுத்து ரொம்ப வேகமா இருக்கும் முன்னை விட அப்படின்னு அந்த மருத்துவர் வந்து மகிழ்ச்சியான தெம்பான செய்தியை கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் இருக்குங்க, ட்ரெய்லர் லான்ச் இருக்கு, அதை பார்த்துட்டு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.